முதல்ல நீங்க பார்க்க வேண்டியது பேசிக்கா எனர்ஜி இருக்கான்னு பார்க்கணும். ரெண்டாவது குழி பொருத்தம், நீள அகலம். அந்த மனை யாருக்கு கட்டணும், இந்த மனவோட வீட்டு எஜமானுடைய ஜாதகத்தை பார்க்கணும். இந்த மனை யார் பேர்ல இருக்கோ அவங்க ஜாதகத்தை பார்க்கணும், அவங்க மனைவியோட ஜாதகத்தை பார்க்கணும். இந்த மனை எப்ப கட்டலாம், யார் பேர்ல கோலலாம், அடிக்கோலலாம். அதுக்கு பேர் மன அடிக்கோளுதன்னு பேரு. அதுதான் இந்த மனமுகூர்த்தம் பண்ணி அடிக்கோளுதன்னு பேரு. என்னைக்கு எந்த நாள்ல பண்ணா மனமுகூர்த்தம் பண்ணா வேலை நிக்காம நடக்கும். இப்படிலாம் செய்யணும். இதை பண்ணிட்டீங்கன்னா நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போறீங்க அருமையா. ரெண்டாவது, இப்ப யாரும் குழி பொருத்தம் வச்சு கட்டுறதில்ல. குழி பொருத்தம் பார்த்து கண்டிப்பா கட்டுங்க. நீங்க எப்ப வீடு கட்டினாலும் குழி பொருத்தம் பார்த்து கட்டுங்க. குழி பொருத்தம் பார்த்து கட்டாத வீடு எல்லாம் ஜெயிக்கல, எல்லாம் தோக்குது. நீங்க வேணா எழுதி வச்சுங்க. யாரோ இன்ஜினியர்ஸ் வந்து ஒரு 100ல ஒரு 10% பேருக்கு தான் இன்ஜினியர் சொல்லி நல்லது நடக்குதுங்கிற. ஒருத்தர் திடீர்னு என்ன செஞ்சாரு, 80க்கு 42க்கு 80ன்னு ஒரு இன்ஜினியர் அளவு போட்டு நல்லா வீடு, கீழே முன்னாடி கடை, பின்னாடி வீடு, ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், மேலே வாடகை எல்லாம் கட்டிட்டாரு. ஆனா அந்த வீட்டு எஜமானியோட அந்த வீட்டு எஜமானரும் கேன்சர் வந்திருக்காங்கிற. அந்த மனையை போய் நாங்கள் அளந்து பார்த்தோம் சார். சார் முன்னாடி 2 கடை, மேலே காம்ப்ளெக்ஸ் வாடகை விட்டுருக்காரு, பின்னாடி வீட்டு எஜமானர் பின்னாடி இருக்காரு. அந்த வீட்டை போய் நாங்கள் அளந்து வாஸ்து பார்த்துட்டு வந்தோங்கிறோம். அவர் மனைவிக்கு கேன்சர், அவர் தென்கிழக்கு மூலம் சரியில்லை அவர் இடத்துல. அவர் வீட்டுக்கு போனால் ஆயாதி நீள அளந்து அளந்து பார்த்தா ஆயாதி சரியில்லை. ஆயாதிங்கிறது குழிக்கணக்குன்னு பேரு. குழி பொருத்தம் நல்லா இருந்தா தான் ஒருவர் நல்லா இருந்து வீடு அமைஞ்சாதான் அவர் வாழ்க்கையில நல்லா இருக்க முடியும்.